ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்பவும் சாஃப்டான கோதுமை மாவு குலாப்ஜாமுன் எப்படி பண்ணலான்ட்டு பார்க்கலாங்க. இதுக்கு நம்ம இப்போ ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவை நல்லா ஜலிச்சு எடுத்துக்கலாம். ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிவிட்டு நம்ம ஜலிச்சு வச்ச கோதுமை மாவை ஆட் பண்ணியிருக்கேங்க. இப்போ ஸ்டவ்வை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 10 மினிட்ஸ் நல்லா வாசனை வர அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நான் வறுத்து எடுத்திருக்கேன். இப்போ நம்ம ஒரு பவுலில் ஆட் பண்ணிக்கலாம். அது கூடவே ஒரு கப் அளவுக்கு பால் பவுடர், ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருக்கேன். இப்போ நம்ம இது கூடவே ஒரு ஹாஃப் கப் அளவுக்கு பால் எடுத்திருக்கேன். இதை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்திருக்கோம். இதுலேருந்து சின்ன சின்ன பால்ஸாக பிடிச்சிக்கலாம். மாவு நல்லா அமுத்தி விட்டு பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. அப்போ தான் நமக்கு விரிசல் இல்லாமல் பால்ஸ் நல்லா வரும். பாருங்கள், இந்த அளவுக்கு நான் பால்ஸ் எல்லாம் பிடிச்சு எடுத்திருக்கேன். நம்ம ஒரு பேனில் கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். ஸ்டவ்வை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம பிடிச்சி வச்ச பால்ஸ் எல்லாம் ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சு தாங்க நம்ம பால்ஸ் எல்லாம் பொரிச்சு எடுக்கணும். அப்போ தான் நமக்கு மாவு நல்லா வெந்து வரும். நமக்கு கலர் நல்லா சேஞ்ச் ஆகி வந்தோன்னா நம்ம இதிலேருந்து எடுத்துடலாம். இப்போ நம்ம சுகர் சிரப் ரெடி பண்ணிக்கலாம். நான் இப்போ ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவுக்கு ஒரு கப் அளவு சுகர் எடுத்திருக்கேங்க. அது கூடவே ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு ஒரு 5 மினிட்ஸ் நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். சர்க்கரை நல்லா கரைஞ்சி கொதிச்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக ஏலக்காய் தூள் ஆட் பண்ணியிருக்கேன். இதுலேயே நம்ம தேவைப்பட்டால் கொஞ்சமாக ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ நம்ம பொரிச்சு வச்ச பால்ஸ் எல்லாம் ஒன்று ஒன்று ஆட் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, ரொம்பவும் டேஸ்டியான நமக்கு சாஃப்டான குலாப் ஜாமுன் ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் நெக்ஸ்ட் ரெசிபியில் பார்க்கலாம். Thank you.